அனைவருக்கும் வணக்கம் மக்களே. இந்த ஒரு வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, எல்லாருமே ஃபோட்டோலே தம்ப்நெயிலே டைட்டிலே பார்த்துருப்பீங்க மக்களே. ஆமாங்க, எல்லாருமே எதிர்பார்த்து கொண்டிருந்த ஒரு அரசு வேலை அப்படின்னு கூட சொல்லலாம். ஆமாங்க, வில்லேஜ் அசிஸ்டன்ட் வேலைக்காக தான் மீண்டும் அஃபிஷியலான நோட்டிஃபிகேஷன் கொடுத்துருக்குறாங்க. அதுவும் கிராம உதவியாளர், ஒரு சில பேர் விஏஓனா தெரியும், சரிங்களா? அதனால் மூணு விதமும் சொல்லியாச்சு. ஸோ இந்த கிராம உதவியாளர் வேலையை பொறுத்த வரைக்கும் ஒரு வருஷத்தில் கண்டிப்பாக ஒரு தடவையாவது நோட்டிஃபிகேஷனை ரிலீஸ் பண்ணிவிடுவாங்க. அந்த வரிசையில் பார்க்கும்போது இந்த வருஷத்துக்கான புதிய அஃபிஷியலான நோட்டிஃபிகேஷன் நமக்கு இன்றைக்கி கொடுத்துருக்குறாங்க. ஸோ இது வந்து நவம்பர், ஓகேங்களா? நவம்பர் நாலாம் தேதி இதற்கான நோட்டிஃபிகேஷன் வந்துருச்சு. இதுக்கு இன்னும் அப்ளை பண்ணுற டேட் வந்து ஓப்பன் ஆகலைன்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ வரக்கூடிய பத்தாம் தேதி முதல், சரிங்களா, இதற்காக அப்ளை பண்ணுறதுக்கு டேட் வந்து ஓப்பன் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுவுமே ஆன்லைன் அஃபிஷியலாக கொடுத்துருக்குறாங்க, சரிங்களா? இந்த வேலைவாய்ப்பை பற்றின ஒரு முழுமையான தகவலை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். மொத்தமாக நமக்கு ஆறா ரெண்டாயிரத்தி இரநூத்தி தொண்ணூற்றி ஒன்பது வேக்கன்சி அஃபிஷியலாக கொடுத்துருக்குறாங்க. இதில் ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் எவ்வளோ வேக்கன்சி கொடுத்துருக்குறாங்க, அதில் உங்களுடைய மாவட்டத்திற்கு எவ்வளோ வேக்கன்சி வந்திருக்குது, தமிழ்நாட்டில் நம்ம எந்த மாவட்டத்தை சூஸ் பண்ணால் ஈஸியாக நமக்கு வேலை கிடைக்கும், அதே போல் ஈஸியாக நம்ம வேலையை வாங்கணும் அப்படின்னா என்னென்ன ப்ராசஸ்லாம் பண்ணணும், ஸோ இதில் ரெக்கமெண்டேஷனோ காசு கொடுத்தா வாங்க முடியுமா, அதற்கான ஸ்டெப்பு நம்ம பார்க்க போகிறோம். அதே போல் நிறைய பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த கிராம உதவியாளர் வேலைக்கு வந்து பார்த்திங்கன்னா மினிமம் ஏஜ் என்ன, மேக்ஸிமம் ஏஜ் என்ன, மினிமம் சம்பளம் எவ்வளோ கிடைக்கும், மேக்ஸிமம் ஜா வேலை எப்படி கிடைக்கும், அதே போல் வந்து ஜாப் நேச்சர் எப்படி இருக்க போகுது, அதை நம்ம எப்படி நம்ம ஹேண்டில் பண்ணணும், இந்த மாதிரி ஏ டு இசட் எல்லா தகவலுமே இந்த ஒரு வீடியோ முழுமையாக இருக்க போகுது. வீடியோவை நம்ம தொடர்ந்து பார்த்து தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நமது Government job daily update சேனலுக்கு இப்போ தான் நீங்கள் ஃபர்ஸ்ட் டைமாக முதல் முறையாக நமது சேனலை பார்க்குறீங்க, நமது வீடியோவை பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆளுன்ற ஆப்ஷனில் போட்டு வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய அரசு துறையிலேருந்து வரக்கூடிய இந்த மாதிரி முக்கியமான அரசு வேலைக்கான புதிய நோட்டிஃபிகேஷன்லாம் ரெகுலராக நமது சேனலில் அப்டேட் ஆகிட்டு இருக்குங்க, சரிங்களா? சரி, ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போயிட்டு இதற்கான முழுமையான தகவலும் அப்டேட்டும் தெரிஞ்சுக்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது இந்த விஏஓ உதவியாளர், அதாவது இந்த கிராம உதவியாளர் வேலைக்கு நோட்டிஃபிகேஷன் எங்கேருந்து கொடுத்துருக்குறாங்க அப்படின்றத நம்ம முதல்ல தெரிஞ்சுக்கணும் இல்லையா? ஸோ இதுக்கான நோட்டிஃபிகேஷன் வந்து நமக்கு வந்து Tamil Nadu revenue and disaster management department அங்கேருந்து தான் நமக்கு இதற்கான புதிய அஃபிஷியலான நோட்டிஃபிகேஷன்லாம் கிடச்சிருக்குதுங்க, சரிங்களா? ஜாப்போட கேட்டகரியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா தமிழ்நாடோட Government job தான், நிரந்தரமான ஒரு அரசு வேலை தான். பகுதி நேரமாகவோ இல்லை கான்ட்ராக்ட் பேஸ்மெண்ட் அந்த மாதிரி எதுவும் கிடையாது, நிரந்தரமான ஒரு அரசு வேலை தாங்க. ஸோ அதே போல் வந்து டோட்டல் நம்பர் ஆஃப் வேகன்சி அப்படின்னு பார்த்தோம்னா மொத்தமாக நமக்கு ரெண்டாயிரத்தி இரநூத்தி தொண்ணூற்றி ஒன்பது வேகன்சி அஃபிஷியலாக கொடுத்துருக்குறாங்க. இது முப்பத்தி எட்டு மாவட்டத்திற்கும் சேர்த்து தான் கொடுத்துருக்குறாங்க. ஸோ நமக்கு போஸ்டிங் வந்து எங்கெங்கெல்லாம் கொடுப்பாங்க அப்படின்னா தமிழ்நாடு முழுக்க, சரிங்களா? முப்பத்தி எட்டு மாவட்டத்தில் எந்த மாவட்டத்தில் வேணும்னாலும் நமக்கு போஸ்டிங் கொடுப்பாங்க. நம்ம ஒர்க் பண்ணுறது ரெடியாக ப்ரிப்பரேஷனாக தான் இருக்கணும், சரிங்களா?
அடுத்தது நம்ம பார்க்க போகிறது இதற்கான அப்ளை பண்ணுற மெத்தடை வந்து இது ஆன்லைனில் பண்ணணுமா ஆஃப்லைனில் பண்ணணுமான்னு சொல்லிட்டு நிறைய பேருக்கு சந்தேகம் இருக்கும். இது முழுக்க முழுக்க பார்த்தீங்கன்னா இந்த தடவை ஆஃப்லைன் மெத்தடாக தான் கொடுத்துருக்காங்க. போன தடவை ஆன்லைன் மெத்தடில் கொடுத்துருந்தாங்க, இப்போ வந்து ஆஃப்லைன் மெத்தடு. ஸோ அதற்கான வெப்சைட்டுமே இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள். H T T P S dot dot slash slash Tamil Nadu dot N I C dot I N slash இதுதான் அஃபிஷியல் வெப்சைட்டுங்க. இந்த வெப்சைட்டில் போய்ட்டு தான் நீங்கள் வந்து விண்ணப்பிக்கணும், சரிங்களா? இந்த வெப்சைட்டில் போய்ட்டு உங்களுடைய மாவட்டத்தை சூஸ் பண்ணி அதில் நீங்கள் கிராம உதவியாளன்ற அப்ளிகேஷனை டவுன்லோட் பண்ணி அதில் கேட்டிருக்கிற எல்லா டாக்குமெண்ட்டுமே சப்மிட் பண்ணி அவங்க சொல்லியிருக்கிற எல்லாமே நீங்கள் ஃபில் பண்ணி அவங்க சொல்லியிருக்கிற அட்ரஸ்க்கு அட்ரஸ் வந்து அந்த அப்ளிகேஷன் ஃபார்ம்லேயே கடைசி பேஜில் இருக்கும். அந்த அட்ரஸ்க்கு வந்து நீங்கள் வந்து சென்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் வந்து அவங்க சொல்லுவாங்க அந்த டேட்டில் வந்து இன்டர்வியூஸ்க்கு வாங்கன்னு சொல்லிட்டு அவங்க லெட்டர் அனுப்புவாங்க. இன்டர்வியூ கால் லெட்டர் வரும். அதுக்கப்புறம் நீங்கள் போய் இன்டர்வியூ அட்டன் பண்ணலாம், சரிங்களா? ஸோ இதுதான் நடக்கும்போது அடுத்தடுத்து ஒவ்வொன்றா ப்ராசஸாக ஒவ்வொன்றா நம்ம ஸ்டெப் பை ஸ்டெப்பாக பார்க்கலாம். இப்போ நோட்டிஃபிகேஷன் மட்டும் பார்த்துடலாம். ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து என்ன போஸ்டிங்காக வந்திருக்குன்னா நமக்கு வந்து கிராம உதவியாளர் இந்த போஸ்டிங்காக தான் நோட்டிஃபிகேஷன் அஃபிஷியலாக கொடுத்துருக்குறாங்க, சரிங்களா? இதில் ஒவ்வொரு மாவட்டத்துக்கும், சரிங்களா, எவ்வளவு வேக்கன்சி கொடுத்துருக்குறாங்கன்றதை தெளிவாக நீங்களே பார்க்கலாம். மதுரை, தூத்துக்குடி, திருநெல்வேலி, ராணிப்பேட்டைன்னு பார்த்தீங்கன்னா மதுரைக்கு நூற்றி ஐம்பத்தஞ்சு வேக்கன்சி, தூத்துக்குடி எழுபத்தி ஏழு வேக்கன்சி, திருநெல்வேலி நாற்பத்தஞ்சு வேக்கன்சி, ராணிப்பேட்டை நாற்பத்தி மூணு வேக்கன்சி, கரூருக்கு நாற்பத்தி மூணு வேக்கன்சி, சரி கரூருக்கு பதிமூணு வேக்கன்சி, காஞ்சிபுரம் நூற்றி ஒன்பது வேக்கன்சி, தென்காசி இருபத்தி நாலு வேக்கன்சி, பெரம்பலூர் இருபத்தி ஒரு வேக்கன்சி, சிவகங்கை நாற்பத்தி ஆறு வேக்கன்சி, நாகப்பட்டினம் ஐந்து வேக்கன்சி, திருவள்ளூர் ஐ நூற்றி ஐம்பத்தி ஒரு வேக்கன்சி, திருப்பூர் தொண்ணூற்றி எட்டு வேக்கன்சி, தருமபுரி முப்பத்தி ஒன்பது வேக்கன்சி, சேலம் நூற்றி ஐந்து வேக்கன்சி, தேனி இருபத்தி அஞ்சு வேக்கன்சி, விருதுநகர் முப்பத்தி எட்டு வேக்கன்சி, திருவா திருவாரூர் நூற்றி முப்பத்தி ஒன்பது வேக்கன்சி, திருப்பத்தூர் முப்பத்தி ரெண்டு வேக்கன்சி, திருச்சி நூற்றஞ்சு வேக்கன்சி, வேலூர் முப்பது வேக்கன்சி, சென்னை இருபது வேக்கன்சி, கோயம்புத்தூர் அறுபத்தி ஒரு வேக்கன்சி, விழுப்புரம் முப்பத்தி ஒரு வேக்கன்சி, மயிலாடுதுறை பதிமூணு வேக்கன்சி, திருவண்ணாமலை நூற்றி மூணு வேக்கன்சி, தஞ்சாவூர் முந்நூற்றி ஐந்து வேக்கன்சி, ராமநாதபுரம் இருபத்தி ஒன்பது வேக்கன்சி, செங்கல்பட்டு நாற்பத்தி ஒரு வேக்கன்சி, நாமக்கல் அறுபத்தி ஏழு வேக்கன்சி, திண்டுக்கல் பதினாறு வேக்கன்சி, அரியலூர் இருபத்தி ஒரு வேக்கன்சி, கடலூர் நாற்பத்தி எட்டு வேக்கன்சி, புதுக்கோட்டை பதினேழு வேக்கன்சி, கிருஷ்ணகிரி முப்பத்தி மூணு வேக்கன்சி, தூத்துக்குடி எழுபத்தி ஏழு வேக்கன்சி, கள்ளக்குறிச்சி, கன்னியாகுமரி, நீலகிரின்னு சொல்லிட்டு இந்த மாவட்டங்களுக்கு இன்னும் எவ்வளோ வேக்கன்சின்னு சொல்லி அனௌன்ஸ்மெண்ட் பண்ணலை. வந்ததுக்காக இதில் அப்டேட் ஆகிடுங்க, சரிங்களா? ஸோ அடுத்து நம்ம பார்க்க போகிறது இதற்கான குவாலிஃபிகேஷன் வந்து பார்த்தீங்கன்னாக்கா பார்க்க போகிறோம். மினிமம் பத்தாம் வகுப்பு படிச்சிருக்கணும். அதற்கு மேலே நீங்கள் என்ன படிச்சிருந்தாலுமே எலிஜிபிள் தான். மினிமம் குவாலிஃபிகேஷன் பத்தாம் வகுப்புங்க, சரிங்களா? ஸோ அதே மாதிரி ஏஜ் லிமிட்டை பொறுத்த வரைக்கும் ஓசி கேண்டிடேட்டில் வரீங்கன்னா நீங்கள் இருபத்தோரு வயசுலேருந்து முப்பத்தி ரெண்டு வயசு வரைக்கும் விண்ணப்பிச்சுக்கலாம். உங்கள் ஏஜ் வந்து எதில் எந்த டேட்டோட கால்குலேஷன் போடுவாங்க அப்படின்னா ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இந்த தேதியிலும் உங்கள் டேட் ஆஃப் பர்த்தையும் மெர்ஜ் பண்ணும்போது இருபத்தோரு வயசு கம்ப்ளீட் ஆயிருக்கணும். ஸோ அப்படி கம்ப்ளீட் ஆயிருந்ததுன்னா உங்களுக்கு நீங்கள் விண்ணப்பிக்க ஸ்டார்ட் பண்ணிக்கலாம். ஸோ அதே மாதிரி நீங்கள் பிசி, எம்பிசி, பிசிஎம் இந்த கேண்டிடேட்டில் வரீங்கன்னா முப்பத்தி ஒன்பது வயசு வரைக்கும் விண்ணப்பிச்சுக்கலாம். அதுவே நீங்கள் எஸ்சி, எஸ்சிஏ, எஸ்டி இந்த கேண்டிடேட்டில் வரீங்கன்னா நாற்பத்தி ரெண்டு வயசு வரைக்கும் விண்ணப்பிச்சுக்கலாம். பிடபிள்யூ கேண்டிடேட்டில் வரீங்கன்னா நாற்பத்தி ரெண்டு வயசு வரைக்கும் விண்ணப்பிச்சுக்கலாம். சரிங்களா? அதுக்கான சம்பளத்தை பொறுத்த வரைக்கும் பதினோராயிரத்துலேருந்து முப்பத்தி அஞ்சாயிரம் வரைக்கும் இதற்கான சம்பளம் கிடைக்கும். ஸோ கடைசியாக செலெக்ஷன் ப்ராசஸ். இந்த செலெக்ஷன் ப்ராசஸ் கட்டாயம் எக்ஸாம் இருக்கும். எக்ஸாமை பொறுத்த வரைக்கும் நீங்கள் எந்த மாவட்டத்தில் இருக்கீங்களோ அந்த மாவட்டத்தில் ஏதோ ஒரு தலைப்பு கொடுத்து அந்த மாவட்டத்தோட கலெக்டர்ஸ் தான் அதை சூஸ் பண்ணுவாங்க. ஸோ அந்த தலைப்பு கொடுத்து அதை வந்து என்னென்ன எது சொல்கிறாங்களோ அதெல்லாம் நீங்கள் எழுதணும். ஸோ அது வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட ஹேண்ட் ரைட்டிங்கு, அதே போல் வந்து தப்பு பிழை இல்லாமல் எழுதுறீங்களா அதற்காக மட்டும் தான் அந்த எக்ஸாம் வந்து கண்டக்ட் பண்ணுறாங்க. ஸோ அதுக்கப்புறம் தனித்தனியாக வந்து சைக்கிள் ஓட்ட வைப்பாங்க, தனித்தனியாக இன்டர்வியூஸ் இருக்கும். ஸோ அதுக்கப்புறம் வந்து சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் இதெல்லாம் நடக்கும். ஸோ இதெல்லாம் வந்து டாப் டாப் பொசிஷனில் வரவங்கள டேரெக்டாக வந்து கால் கால் அவுட் பண்ணுவாங்க. சரிங்களா? ஸோ இதுதான் வந்து பார்த்தீங்கன்னாக்கா நமக்கு கிடைச்சிருக்கிற ஒரு முக்கியமான அரசு வேலைக்கான புதிய நோட்டிஃபிகேஷன். இந்த வேலைக்கு வரக்கூடிய பத்தாம் தேதி முதல் விண்ணப்பிக்க ஸ்டார்ட் பண்ணலாம். ஸோ மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அடுத்த ஒரு முக்கியமான அரசு வேலையில் சந்திக்கலாம். Thank you.